வணக்கங்க. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தை சுற்றி பார்க்கலாம் வாங்க. டேபிள் ரோஸ் இதுலேயும் வச்சுருக்கேன். வெள்ளை கலரு, ரோஸ் கலரு, பன்னீர் ரோஸ். இதுவும் பாருங்கள் அவ்வளோ அழகாக பூத்துருக்காங்க. ஜாதி முல்லை, ஜாதி முல்லை செடியும் பாருங்கள் சிறப்பாக இருக்குது. இதுலேயும் நிறைய தளிர் எடுத்துகிட்ருக்கு. சதா ரோஸ், ரெட்டு கலர் செம்பருத்தி, ரெட்டு கலர் கொய்யா. இதில் பாருங்கள் நிறைய பூ எடுத்துகிட்ருக்காங்க. மொட்டுக்கள் இப்போ தான் ஒரே ஒரு காய் பிடிச்சிருக்குங்க. இதுக்கு முன்னெல்லாம் உதிர்ந்துருச்சு பூ, எடுத்த பூவெல்லாம். இப்போ பாருங்கள் காய் மாதிரி இருக்குது. ரெட்டு கலர் கொய்யா செம்மையாக வந்துட்டுருக்காங்க. மண்புழு உரம் பாருங்கள் போட்டுட்ருக்கேன். நேற்று தான் போட்டுவிட்டேன் ஒரு ஒரு கைப்பிடி. சாயங்காலம் தான் கிளறி விடணும். இதுலேயும் பாருங்கள் போட்டுட்ருக்கேன். ஸ்வீட் லெமனு, பாரிஜாத செடி, அப்புறம் ஒரே ஒரு ரெட்டு கலர் பூ இருக்குது பாருங்கள். நம்ம மாடியில் இருக்கிற சொரக்காய் செடி 2 காய் பாலினேஷன் பண்ணி விட்ருக்கேன். பெருசாகிட்டுருக்கு. பீக்கங்கொடியெல்லாம் முடிச்சு காய்ச்சி எடுக்கணுங்க. பாரிஜாத செடி பாருங்கள் செம்மையாக தளிர் எடுத்துகிட்டு வந்துட்டுருக்காங்க. அத்திப்பழ செடி இதுலேயும் காய் வருது. நான் பூ எடுக்குன்னு நினச்சேன், காயாகவே வருது எனக்கு. செம்மையாக இருக்குங்க அத்திப்பழ செடி. இது மினி ஆரஞ்சு. இதுக்கும் மண்புழு உரம் தான் போட்டு விட்டுக்கிறேன். கழுநீர் தண்ணி கொடுத்து 10 நாளைக்கு மேலாச்சு. பவளமல்லி செடியும் பாருங்கள் சூப்பராக பெருசாகிட்டுருக்கு. காஷ்மீர் ரோஸும் தளிர் எடுத்துகிட்ருக்காங்க பூத்து முடிஞ்சு. முள்ளு கத்திரி ஒரு 3 காய் இருக்குங்க. இதுவும் வாரத்துக்கு ஒரு 2 அறுவடை கொடுத்துட்டு தான் இருக்குது. ஒரு 3 3 காயாக. இதில் ஒரு 2 காய் இருக்குது, அங்கே ஒரு காய் இருக்குது.
7 டே ரோஸ். இதுலேயும் பாருங்கள் எத்தனை மொட்டுக்கள் பூவும் இருக்காங்க. மஞ்சள் கலர் செம்பருத்தி, அடுக்கு ஆரஞ்சு செம்பருத்தி. இதில் ஒரு 2 பூ இருக்குங்க. அதுக்குள்ளே ஒரு பூ இருக்குது பாருங்கள். இந்த செடி எடுக்க போகிறேன் நான். இது வச்சு நிறைய நாள் ஆயிடுச்சு. இதுவும் செடியும் பூவும் வருது, இருந்தாலும் எடுத்துடலாம். பதியம் போட்டிருக்கேன். கீழேருந்து பூச்சி மாதிரி பிடிச்சிட்ருக்கு. அதுவும் இல்லாமல் இந்த செடியில் கொனையில் பாருங்கள் இந்த மாதிரி முருடு முருடாக இருக்குது. அதனால் இந்த செடி எடுத்துடலாங்க. புதுசாக ஒரு செடி பதியம் போட்டிருக்கேன், வந்துச்சுன்னு வச்சுக்கலாம். சாதா ரோஸ், பன்னீர் ரோஸ். இதுலேயும் ஒரு 3 பூ இருக்குங்க. அவ்வளோதாங்க. என்னோடய சேனல் பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.